ட்டாங்கன்னு சொல்லி விஷயம் தெரிஞ்ச உடனே கட்சிக்காரவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் மொத ஆளா வந்தது மதிமுக கட்சி தலைவர் வந்து வைகோ சார் தான் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க வந்தாங்க. இழந்த உன் வாழ்க்கையை என்னால திருப்பி தர முடியாதுமா, ஆனா உன் வாழ்க்கைக்கு நான் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வர முடியும். அது இந்த ஒரு படிப்பு நான் படிக்க வைக்கிற மூலியமா உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமா என்னால முடிஞ்ச அளவுக்கு உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறேம்மான்னு சொல்லி என்னை ஆசிரியர் பயிற்சி பக்கத்துல படிக்க வச்சாங்க. அதுக்குண்டான ஃபீஸ் ரெண்டு வருஷம் ஒரு லட்ச ரூபா பணத்தையும் அவங்களாவே கட்டி படிக்க வச்சாங்க. நான் ஒரு ஆசிரியர் பயிற்சி படிக்கல, படிக்காம நான் வீட்லயே இந்நேரம் நான் வீட்டுல இருந்த இந்நேரம் நானும் என் மகளும் உயிரோட இருக்கமா இல்லையான்னு கூட தெரிஞ்சிருக்கேன். இந்நேரம் நாங்க என்னைக்கோ இறந்துருப்போம். அந்த தைரியமே எனக்கு இருந்திருக்கு. படிக்க வச்சனாலதான் இன்னைக்கு நான் எந்திரிச்சு உட்கார்ந்து ஒரு தைரியமா பேச முடியுது. இது ஒண்ணு படிக்க வைக்க முடியலன்னா நிச்சயமா என்னால பேச முடியாது. என்னை படிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படிச்சனாலதான் நான் நானும் இந்த சமுதாயத்துல வாழ முடியும். என் மகளையும் இந்த சமுதாயத்துல வாழ உருவா உருவாக்கி நானும் உருவாக்குன என்னால் மேற்கொண்டு அதை வளர்க்க முடியும்னு சொல்ற ஒரு தன்னம்பிக்கையும் மன உறுதியும் இந்த படிப்பு தான் எனக்கு கொடுத்துச்சு.
வறுமையில் இருப்பவனுக்கு மீன் தருவதை விட மீன் பிடிக்க கற்றுத் தருவதே சிறந்த வழி எனும் பழமொழியை தனது வாழ்வில் செயல்படுத்தியவர் வைகோ.